அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் நம்ம monthly budget எப்படி பிளான் பண்ணுறது, எப்படி லிஸ்ட் பண்ணுறது, அப்படி பண்ணால் நமக்கு என்ன benefits வரும், அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதல்ல நம்ம சம்பளம் வாங்கிட்டு வரோம்ல, வாங்கிட்டு வந்த உடனே அதை ஒட்டுக்காக வச்சு ஒரு டைரியோ இல்லை ஒரு பேப்பரோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் நம்ம இப்போ லிஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வீடு, சொந்த வீடுனா பிரச்சனை இல்லை. பட் சொந்த வீடு தான் இஎம்ஐயில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இஎம்ஐக்கான காசை எடுத்து வச்சிடணும். வாடகை வீடுனா வாடகைக்கான காசை எடுத்து வச்சிடணும். ஏன்னா அது ரெண்டும் நமக்கான காசு கிடையாது. ஸோ அதை கொடுக்க வேண்டியவங்கக்கிட்ட கொடுத்துடணும், எடுத்து வச்சு கொடுத்துடணும். செகண்டு பார்த்திங்கன்னா இபி பில். நம்ம 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இபி பில் வந்து எழுதிட்டு போவாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ண பின்னாடி தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நமக்கான காசு இல்லை, அதையும் நம்ம முதல்லையே எடுத்து வச்சிடணும். இல்லை டைம் இருக்குது, நாள் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டோன்னா கடைசியில் பெனால்ட்டி போட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம காசு தான் வீணாக போகும். அதனால் முதலையே எடுத்து வச்சுறது நல்லது. மூணாவது பார்த்திங்கன்னா மளிகை சாமான். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது, இவ்வளோ ஓடுறது எல்லாமே எதுக்காக? அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். ஸோ அதுக்கு நம்ம சாப்பிட்ணும்ல, அதுக்கான மளிகை சாமானை முதல்ல பார்த்திங்கன்னா லிஸ்ட் பண்ணணும், அதுக்கான காசை எடுத்து வைக்கணும், அப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சிடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, வாயை கட்டணும் வயிற்றை கட்டணும், அப்போ தான் 4 காசை பார்க்க முடியும் அப்படின்ட்டு. பட் அந்த மாதிரி இருந்தோன்னா 4 காசு பார்ப்போம்ல, அந்த 4 காசு கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தானே அங்கே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம நல்லா சாப்பிடணும், திருப்தியாக சாப்பிடணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போது கண்டிப்பாக வயிற்றுக்கு ஒரு வஞ்சனையும் வைக்கக்கூடாதுங்க. நம்ம வயிற்றுக்கு எந்த ஒரு குறையுமே வைக்கக்கூடாது. ஸோ மளிகை சாமானை நல்லா ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து வச்சு நல்லா சாப்பிடணும். ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்க முடியும். ஸோ மளிகை சாமானுக்கான காசை எடுத்து வச்சிடுங்க. அதுக்கடுத்து காய்கறிகள். காய்கறிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா டெய்லி பேசஸில் வாங்குறவங்களும் இருக்காங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்கிட்டு வரவங்களும் இருக்காங்க. எப்படியோ அதுக்கான காசை நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி இவ்வளோ காசுன்ட்டு எடுத்து வச்சுறது நல்லது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர். நமக்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான். 15 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்குறவங்களும் இருக்காங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறவங்களும் இருக்காங்க, 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறவங்களும் இருக்காங்க. நம்ம யூசேஜை பொறுத்து. ஸோ அது இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விஷயமும் நடக்காது, ஓடாது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க சிலிண்டர். ஸோ அதுக்கான காசையும் முதலையே எடுத்து வச்சுறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா கிட்ஸு ஃபீஸு. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா ஸ்கூல் போவாங்கள்ல, அவங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸ். நெக்ஸ்ட்டு அவங்க ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பண்ணுறாங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, பாட்டு கிளாஸ் போகிறாங்க, டான்ஸ் கிளாஸ் போகிறாங்க, டைப்ரைட்டிங் போகிறாங்க, டியூஷன் போகிறாங்க, இல்லைன்னா ஸ்போர்ட்ஸில் கராத்தே பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள சேர்த்து விட்டு அவங்களுக்கான ஃபீஸையும் நம்ம எடுத்து வைக்கணும்ல. ஸோ நம்ம குழந்தைங்க எங்கேயும் போயிட்டு என்னால் முடியல அப்படின்ட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வெளியே நிற்க வைக்கிறதோ இல்லை தலைகுனிஞ்சு நிற்கிறதோ நம்ம விரும்பக்கூடாது. அதை நம்ம அவங்க கஷ்டப்படுற மாதிரி வைக்கவும் கூடாது. ஸோ அது காசை நம்ம முதல்லையே எடுத்து வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்காக தானே நம்ம வாழுறோம். ஸோ அவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்ம வைக்கவே கூடாது. அவங்கள ஒரு இடத்துலையும் நம்ம தலை குனியவும் விடக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி செலவு. இதில் எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க, ஏன் நமக்கே கூட திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அந்த மருத்துவ செலவு, நம்ம எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகிறோம் இல்லை ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்குண்டான செலவுகள்லாம் இந்த எமர்ஜென்சி செலவில் வரும். மாதத்துக்கு ஒரு வாட்டி எமர்ஜென்சி செலவுன்ட்டு ஒரு 2000 3000 அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எமர்ஜென்சி செலவு அப்படின்னு போட்டு அதுக்குண்டான காசையும் எடுத்து வச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் பைக்கு, காரு இருக்கும். ஸோ அதுக்கு பெட்ரோல், டீசல் போடணும்ல. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதம் பிறந்த உடனே இவ்வளோ காசுன்ட்டு எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு தலைவலி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி லேட் லேட்டாக பெட்ரோல் போட்டுட்ருப்போம், பைக்குக்கும் நம்ம பெட்ரோல் போட முடியாமல் போயிடும். ஸோ தலைவலியாக இருக்கும். அதுக்கான காசை முதலையே எடுத்து வச்சுறது நல்லது. நெக்ஸ்ட்டு டெய்லி பேசஸ் காசு. இதில் எதெல்லாம் வரும்னா, என்ன தான் நம்ம வீட்டில் காய்கறி இருக்குது, மளிகை சாமான் இருக்குது, எல்லாமே இருக்குன்னாலும் நம்ம டெய்லியும் இந்த ஈவினிங் டைமில் கொறிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்ல. அதுவும் குழந்தைங்க இருக்காங்கன்னா சொல்லவே தேவையில்லை. ஸோ டெய்லியும் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு, ஏதாச்சும் தெருவில் விற்றுட்டு போவாங்க அது வாங்குறதுக்கு, அப்புறம் நம்ம வீட்டுக்கு யாராவது வருவாங்க, அவங்களுக்கு 2 ரூபா 5 ரூபான்னு போடுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு கொடுக்க அப்படின்ட்டு டெய்லி பேசஸ் காசுன்ட்டு ஒரு 500 800 1000 எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் தாங்க நம்ம அன்றாட செலவு, அத்தியாவசிய செலவு. இதுக்கெல்லாம் நீங்கள் பிரித்து வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், மந்த் ஃபுல்லாக நீங்கள் ஜாலியாக ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிற காசு எல்லாமே நமக்கான காசு தான். ஏன்னா எமர்ஜென்சி செலவு, டெய்லி செலவு, காய்கறி செலவு, மளிகை சாமான், வாடகை அப்படின்ட்டு எல்லாமே ஒதுக்கி வச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிற காசு அது நமக்கான காசு தானே. ஸோ அந்த காசை நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ தான் நம்ம மைண்டு யோசிக்கும், என்ன வாங்கலாம், ஆன்லைனில் பார்க்கலாமா, ஷாப்புக்கு போகலாமா, என்னென்ன விற்கும் அப்படின்ட்டு ஆடம்பரமாக, அத்தியாவசியமே இல்லாமல், அனாவசியமாக, தேவை இல்லாமல் வீண் செலவு தான் பண்ணிகிட்ருப்போம் அந்த காசில். ஏன்னா செலவெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம கையில் காசு இருக்குது, அப்போ நம்ம கை அரிச்சிக்கிட்டே இருக்கோம், ஏதாச்சும் வாங்கணும் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ காசு இருந்தால் தானே வாங்கணும் அப்படின்ட்டு அரிக்கும். அப்போ காசு எல்லாத்தையும் ஏதாச்சும் ஒன்று விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் வச்சிட்டோம் அப்படின்னா எப்படி நம்மளுக்கு வீண் விரயமாகும், அதுவும் யூஸ்ஃபுல்லாக மாறிடும்ல.
ஸோ அதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா, மீதி இருக்க நம்ம காசை நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கடன் வாங்கி பல்காக அமௌண்ட்டு வாங்கி ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மாதம் மாதம் இவ்வளோ காசுன்ட்டு கட்டிடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் சீட்டு போடலாம், லோன் போடலாம், அப்புறம் நகைச்சீட்டு கட்டலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நகை வாங்கி வைக்கிறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தில் நம்ம காசு சேர்த்து வச்சு வாங்க முடியாது. இதுவே சீட்டு போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு நகையாக வாங்கி சேமிக்க முடியும். அதே மாதிரி சீட்டு கட்டணும் அப்படின்னா 1 லட்சமோ 10 லட்சமோ நீங்கள் அதுக்குண்டான காசை மாதம் மாதம் தெரியாமல் கண்ணுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினீங்கன்னா கடைசியில் நம்மளுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் வரும். அதன் மூலமாக நம்ம குழந்தைங்களுடைய எதிர்கால செலவு, வீடு கட்டுறது, ஏதாச்சும் வண்டி வாங்குறது அப்படின்ட்டு யூஸ்ஃபுல்லாக செலவு பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தாங்க நம்ம பண்ணணும். நம்ம கையில் காசு இருந்தால் அது நிற்காது. ஸோ அதை வந்து ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நம்ம போட்டுடணும். ஏன்னா நமக்கு தான் அன்றாட செலவு, அத்தியாவசிய செலவுன்ட்டு காசு கையில் இருக்குது. இருந்த காசையும் நம்ம எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டோம். அப்புறம் மீதி இருக்க காசை ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக மாறும். நம்ம லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா நம்ம monthly budget பிளான் பண்ணுறதால, லிஸ்ட் பண்ணுறதுல நமக்கு வரக்கூடிய benefits. ஸோ நம்ம காசு வீணாக போகாது. தேவையில்லாமல் ஆடம்பரமாக நம்ம எதையும் வாங்க மாட்டோம், அவசியம் இல்லாமையும் எதையும் வாங்க மாட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது, போயிட்டு கடையில் போயிட்டு தேவையில்லாமல் ஏதாச்சும் போகிறோமே அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா போயிட்டு வாங்கிட்டு வர்றது அப்படிலாம் இருக்காது. ஏன்னா நம்ம கையில் இருக்க காசை ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், கமிட்மெண்ட்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த காசு நம்மளுக்கு வீணாக போகாது. ஸோ இதெல்லாம் தாங்க benefits. அப்போது நமக்கு நம்ம ஒரு monthly budget பண்ணுறோம் அப்படின்னா இந்தந்த காசு இவ்வளோ செலவாகுது அப்படின்ட்டு நமக்கே ஒரு ஐடியா வந்துடும். Okay friends, bye.